நான் என் நிலைமையை நினைத்து கவலையில் அழுது கொண்டிருந்தேன். ஏனென்றால் என்னிடம் கல்லூரி இறுதியாண்டு கட்டணத்திற்கு கூட பணம் இல்லாமல் போய்விட்டது. நான் என் தந்தையிடமிருந்து கட்டணத்திற்கு பணம் கேட்கவில்லை. ஏனென்றால் அவரும் பல கடன் சுமையில் உள்ளார். ஆனால் அந்த நேரத்தில் கோயிலில் இருந்து ஒரு அறிவிப்பு கேட்டேன். மாளிகர் சத்ரபதி சிங் தன் மகளுடன் ஒரு இரவை கழிக்கும் இளைஞனுக்கு 10,000 ரூபாய் தருவார் என்று கோயிலில் அறிவிக்கப்பட்டது. முதலில் இதை நான் தவறாக கேட்டிருக்கலாம் என்று நினைத்தேன். என் காதுகளில் ஏதோ பிரச்சனை இருக்கலாம் அல்லது கேட்பதில் ஏதோ வித்தியாசம் இருக்கலாம் என்று நினைத்து மீண்டும் கவனமாக கேட்க முயற்சித்தேன். அறிவிப்பு 3 முறை மீண்டும் மீண்டும் ஒலித்தது. சத்ரபதி சிங் தனது மகளுடன் ஒரு இரவு கழிக்கும் இளைஞனுக்கு 10,000 ரூபாய் தருவார் என்று மீண்டும் மீண்டும் ஒலித்தது. இந்த விஷயம் என்னை அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியது. இப்படி ஒரு அறிவிப்பு, அதுவும் கோவிலிலிருந்து வருவது மிகவும் விசித்திரமாக இருந்தது. எனக்கு மிகவும் ஆச்சரியமாக இருந்தது. நான் நினைத்தேன், ஒருவேளை என் காதுகளில் ஏதோ குறை இருக்கலாம். அதனால் வெளியே வந்து என் தந்தையிடம் கேட்டேன், இந்த அறிவிப்பை நீங்கள் கேட்டீர்களா என்று. எனக்கு என் காதுகள் பழுதாகிவிட்டனவோ என்று தோன்றுகிறது என்றேன். தந்தை என்னை பார்த்து ஆச்சரியத்துடன் கூறினார், இல்லை மகனே, நீ சரியாகத்தான் கேட்டிருக்கிறாய். நானும் இதை கேட்டு அதிர்ச்சியடைந்தேன். சத்ரபதி மாளிகர் இப்படி ஒரு புனிதமான இடத்தில், அதுவும் கோவிலில் இப்படி ஒரு அறிவிப்பை எப்படி செய்ய முடியும்? இதற்கு பின்னால் ஒரு பெரிய காரணம் இருக்க வேண்டும் என்றார். நான் மறுநாள் காலையில் பூஜைக்காக மக்கள் வரும்போது இதை பற்றி விசாரிக்க வேண்டும் என்று முடிவு செய்தேன். ஆனால் இந்த அறிவிப்பு உண்மையில் கோயிலில் இருந்து வந்ததாக எனக்கு தோன்றவில்லை. என் தந்தை ஒருவேளை யாரோ ஸ்பீக்கர் மூலம் இந்த அறிவிப்பை செய்திருக்கலாம், ஆனால் கோயிலிலிருந்து வரவில்லை என்றார். தந்தையின் பேச்சு உண்மையாகத்தான் இருந்தது. பொதுவாக இதுபோன்ற அறிவிப்புகள் ஸ்பீக்கர் மூலமாகத்தான் செய்யப்படும். மேலும் இந்த அறிவிப்பு மிகவும் மோசமான ஒன்றாக இருந்தது. ஆனால் மறுநாள் காலை நாங்கள் கோயிலுக்கு சென்றபோது அறிவிப்பு உண்மையில் கோயிலிலிருந்து வந்தது என்பது தெரிய வந்தது. ஏனென்றால் கோயிலில் எல்லோரும் ஆச்சரியத்திலும் கோபத்திலும் இருந்தனர். இப்படி ஒரு மோசமான அறிவிப்பு கோயிலிலிருந்து இதுவரை வந்ததில்லை என்று எல்லோரும் பேசினார்கள். அப்போது என் தந்தை கூறினார், அவர் இதை ஒரு வேடிக்கையாக செய்யவில்லை. சத்ரபதி சிங் யாரையோ தன்னுடைய ஒரு வலையில் சிக்க வைக்க நினைக்கிறார். இல்லையென்றால் யாரும் தன் மகளை பற்றி இப்படி ஒரு புனிதமான இடத்தில் தவறாக அறிவிப்பு செய்ய மாட்டார்கள். இதில் ஏதோ ஒரு காரணம் இருக்க வேண்டும் என்றார். ஆனால் அதனுடைய உண்மையான காரணம் அப்போது எனக்கு எப்படி தெரியும்? பொதுவாக சத்ரபதி சிங் தனது சகோதரர்களுடன் தினமும் பூஜைக்கு வருவார். ஆனால் இன்று அவர் வரவில்லை. இது என்னை மேலும் சந்தேகத்தில் ஆழ்த்தியது. நான் மாளிகர் சத்ரபதியின் வீட்டிற்கு சென்று இப்படி ஒரு அறிவிப்பை ஏன் செய்தார் என்று கேட்க முடிவு செய்தேன். உங்கள் மகளுடன் ஒரு இரவு கழிப்பது என்றால் என்ன? அதற்கு உண்மையான அர்த்தம் என்ன என்று அவரிடமே கேட்க வேண்டும் என்று நினைத்து நான் அவர் வீட்டிற்கு சென்றேன். ஆனால் இந்த காரியத்தில் என் தலைவிதியே மாறப்போவது எனக்கு தெரியவில்லை.
ஒரு சிறு தவறு என் வாழ்நாள் முழுவதும் ஒரு பெரிய பிரச்சனையாக மாறப்போவது அப்போது எனக்கு தெரியவில்லை. நான் அங்கு சென்றபோது 7-8 இளைஞர்கள் ஏற்கனவே அங்கு வரிசையாக நின்று கொண்டிருந்தார்கள். அவர்களை பார்த்து நான் அதிர்ச்சி அடைந்தேன். நீங்கள் ஏன் இங்கு வந்தீர்கள் என்று கேட்டேன். அதில் ஒருவன் என் நண்பன். அவன் கூறினான், சத்ரபதி சிங் தனது மகளுடன் ஒரு இரவு கழிப்பவருக்கு 10,000 ரூபாய் தருவார் என்று அறிவித்திருக்கிறார். அதற்காகத்தான் நான் இங்கு வந்தேன் என்றான். நான் கூறினேன், இப்படி பேசுவதற்கு உனக்கு வெட்கமாக இல்லையா என்று. அதற்கு என் நண்பன் பதிலளித்தான், இதில் என்ன வெட்கம்? சத்ரபதி சிங் தானே இந்த அறிவிப்பை செய்திருக்கிறார். நாங்கள் யாரும் அவரது வீட்டிற்கு அவர் விருப்பமில்லாமல் வரவில்லை. அவர் தன் வீட்டு கதவை இன்று திறந்தே வைத்திருக்கிறார். ஏனெனில் அறிவிப்பு கேட்டு சிலர் வருவார்கள் என்று அவருக்கு தெரியும். 10,000 ரூபாய் என்பது நம்மை போன்ற பசங்களுக்கு சாதாரண தொகை இல்லை. அது ரொம்ப பெரியது. இதற்கு நிறைய பொருட்கள் வாங்கலாம். இந்த நல்ல வாய்ப்பை ஏன் விட வேண்டும்? நான் இங்கு பணத்திற்காகத்தான் வந்தேன். நீயும் இதே காரணமாகத்தான் வந்திருக்கிறாய் என்று நினைக்கிறேன். ஏனென்றால் இவ்வளவு நல்லவனாக யாரும் இருக்க முடியாது என்றான். என் நண்பனின் பேச்சு என்னை ஆச்சரியப்படுத்தியது. பின்பு அவர்கள் என்னை அவர்களுடன் வரிசையில் நிற்க சொன்னார்கள். நான் நினைத்தேன், சத்ரபதி சிங் என்னுடன் இதுவரை பேசியதே இல்லை. இன்று ஒருவேளை நான் அவருக்கு பிடித்துவிட்டால் எனக்கு பணம் கிடைக்கலாம். ஆனால் என் தந்தை என்ன சொல்வார் என்ற பயமும் எனக்கு இருந்தது. நான் எப்போதும் தந்தையின் அனுமதியின்றி எதையும் செய்ய மாட்டேன். ஆனால் 10,000 ரூபாய் கிடைக்கும் என்ற எண்ணத்தில் தந்தையும் ஒப்புக்கொள்வார் என்று நினைத்து நான் அந்த இளைஞர்களுடன் வரிசையில் நின்றேன். சிறிது நேரத்திற்கு பிறகு சத்ரபதி சிங் எங்களை உள்ளே அழைத்தார். அவர் இந்த பகுதியில் மிகவும் செல்வாக்கு மிக்கவர். அவரது மகளை பற்றி இப்படி ஒரு விஷயத்திற்காக அவரது வீட்டிற்கு செல்வது எளிதான காரியம் அல்ல. ஆனால் அவரே இந்த அறிவிப்பை செய்திருந்ததால் நாங்கள் உள்ளே சென்றோம். என்ன, நீங்கள் எல்லோரும் என் மகளுடன் ஒரு இரவு கழிக்க வந்திருக்கிறீர்களா என்று கேட்டார். எல்லோரும் தலைகுனிந்து ஆமாம் என்று பதிலளித்தோம். சில நிமிடம் சத்ரபதி சிங் எங்களுடைய எல்லோரும் முகத்தையும் பார்த்து கொண்டிருந்தார். பின்பு, நீங்கள் எல்லோரும் வெளியே போங்கள், இந்த பையனை மட்டும் இங்கே இருக்க சொல்லுங்கள் என்று என்னை சுட்டிக்காட்டி கூறினார். மற்றவர்கள் என்னை பார்த்து முறைத்து கொண்டே வெளியே சென்றனர். சத்ரபதி சிங் என்னை பார்த்து, நீ மிகவும் நல்லவனாக தெரிகிறாய், நீ ஏன் என் மகளுடன் ஒரு இரவு கழிக்க விரும்புகிறாய் என்று கேட்டார். நான் அதிர்ச்சியுடன் எனக்கு 10,000 ரூபாய் தேவை என்று கூறினேன். அவர் சிரித்துவிட்டு, சரி, உனக்கு 10,000 ரூபாய் கிடைக்கும், மற்றவர்களை வெளியே அனுப்பிவிட்டேன், நீ மட்டும் இங்கே இரு என்றார். நான் ஆச்சரியமடைந்தேன். அவர் ஏன் ஒரு நல்லவனை இதற்காக தேர்ந்தெடுத்தார் என்று புரியவில்லை. அவரது அறிவிப்பு அவரது மகளை மகிழ்ச்சிப்படுத்த யாரையோ தேடுவதைப் போல இருந்தது. இது மிகவும் விசித்திரமாக இருந்தது. கிராமத்தில் யாராலும் இந்த அறிவிப்பை நம்ப முடியவில்லை. சத்ரபதி சிங் தனது மகளுக்காக உயிரையே கொடுப்பவர். ஆனால் இப்படி ஒரு அறிவிப்பு செய்தது எல்லோரையும் குழப்பத்தில் ஆழ்த்தியது.
நான் அவரது வீட்டிற்கு பணத்திற்காகவே வந்திருந்தேன். வெளியே வந்தபோது மற்ற இளைஞர்கள் என்னை கோபத்துடன் பார்த்து கொண்டிருந்தார்கள். நீ மிகவும் நல்லவனாக நடித்தாய், இப்போது இப்படி ஒரு இடத்தில் நிற்கிறாய் என்று கூறினார்கள். நான் பதிலளித்தேன், நீங்களும் இதே நோக்கத்துடன் தானே வந்தீர்கள் என்றேன். ஆனால் அவர்கள் என்னை அதிகமாக கேலி செய்தார்கள். என் தந்தையின் கவலை எனக்கு மிகவும் முக்கியமாக இருந்தது. அவரிடம் இதை பற்றி சொன்னால் அவர் கோபப்படுவார் என்று தெரியும். ஆனால் நான் ஒரு திட்டம் தீட்டினேன். வீட்டிற்கு சென்று முதலில் என் நண்பர்களை பற்றி தந்தையிடம் கூறினேன். அவர் அமைதியாக கேட்டார், மகனே, சத்ரபதி சிங் இப்படி ஒரு பொறுப்பற்றவர் இல்லை. இதில் ஏதோ ஒரு காரணம் இருக்க வேண்டும். வேண்டுமென்றால் நீ அவரிடம் சென்று உண்மையை கேள் என்றார். என் தந்தையே இப்படி சொன்னதும் நான் தந்தையிடம் உண்மையை சொல்ல முடிவு செய்தேன். அப்பா, நான் சத்ரபதி சிங்கிடம் சென்று இதன் உண்மையை பற்றி கேட்க சென்றேன். ஆனால் அப்போது அவர் அங்கு இருந்தவர்களை விட்டுவிட்டு என்னை தேர்ந்தெடுத்து விட்டார். இப்போது 10,000 ரூபாய்க்கு அவரது மகளுடன் நான் ஒரு இரவு கழிக்க வேண்டும். அப்பா, நான் இப்போது என்ன செய்ய முடியும் என்று கேட்டேன். தந்தை முதலில் அமைதியாக இருந்தார். பின்னர் ஆச்சரியத்துடன் கூறினார், மகனே, இது பெரிய விஷயம். சத்ரபதி சிங் உன்னை தேர்ந்தெடுத்தது மட்டுமல்ல, உன் மீது நம்பிக்கையையும் வைத்திருக்கிறார். அவரது நம்பிக்கையை புண்படுத்தாதே. அவர் உன்னை அழைக்கும் போது செல். நான் இதற்காக கோபப்படவில்லை. எனக்கு சத்ரபதி மீது நம்பிக்கை உள்ளது என்றார். தந்தையின் வார்த்தைகள் எனக்கு தைரியத்தை அளித்தன. முதலில் இந்த வேலையை செய்ய பயத்தோடு இருந்த நான் இப்போது அதை செய்ய ஆவலாக இருந்தேன். சத்ரபதி என்னை ஞாயிற்றுக்கிழமை வர சொன்னார். ஒரு இரவு கழிப்பதற்கு முன் நீ முழு நாளும் இங்கு இருக்க வேண்டும் என்றார். அதனால் அதற்கு முன்தினமே நானும் அங்கு சென்றேன். இரவு நெருங்க நெருங்க என் இதய துடிப்பு அதிகரித்தது. அவர் இரவில் என்ன செய்ய சொல்வார் என்று நினைத்தேன். 10,000 ரூபாய் தருவதற்கு என்ன காரணமாக இருக்கும்? நான் இதை பற்றியே யோசித்துக் கொண்டிருந்தேன். நான் ஞாயிறு காலையில் சத்ரபதி சிங்கிடம் சென்று, நீங்கள் உண்மையில் பணம் தருவீர்களா, இல்லை இது ஒரு விளையாட்டா என்று கேட்டேன். உடனே அவர் கோபமடைந்து தனது பையிலிருந்து சில நோட்டுகளை எடுத்து என் கையில் வைத்து, இதோ 5,000 ரூபாய் இப்போது தருகிறேன், மீதியை பிறகு தருவேன் என்றார். பணத்தை கையில் பார்த்ததும் நான் மகிழ்ச்சி அடைந்தேன். ஆனால் இரவில் என்ன நடக்கும் என்ற கவலை என்னில் அதிகம் வர ஆரம்பித்தது. அவர் எனக்காக ஒரு அறையை தயார் செய்திருந்தார். அறையின் உள்ளே இருள் முழுமையாக நிறைந்திருந்தது. அதன் காரணம் புரியாமல் நான் அமர்ந்திருந்தேன். சத்ரபதி உள்ளே வந்து, மகனே, நீ கோயில் அறிவிப்பை கேட்டிருப்பாய். நானே என் மகளை பற்றி இப்படி ஒரு அறிவிப்பு செய்வேன் என்று ஒருபோதும் நினைத்ததில்லை. ஆனால் நான் மிகவும் மனமுடைந்து போயிருக்கிறேன். என் மகளை ஒரு புதிய விதத்தில் பார்த்திருக்கிறேன். நான் ஒரு பரிதவிக்கும் தந்தை. இந்த வயதில் நான் விளையாட்டு செய்ய மாட்டேன். நீ அறையில் உள்ளே என் மகளை ஒருபோதும் தவறான பார்வையில் பார்க்கக்கூடாது. நான் உன்னை நம்புகிறேன் என்றார். அவரது வார்த்தைகள் என்னை மேலும் பயமுறுத்தின. இரவு 8 மணிக்கு அவர் என்னை உள்ளே செல்ல சொன்னார். நான் ஒரு குற்றவாளியைப் போல தலைகுனிந்து உள்ளே சென்றேன். உள்ளே சென்றபோது அவரது மகள் அழகாக உடையணிந்து அமர்ந்திருந்தாள். அவளது கன்னங்கள் சிவந்து தலைமுடி திறந்து விடப்பட்டிருந்தது. அவளை பார்க்கும்போது அவள் இந்த கிராமத்தை சேர்ந்தவளாக தோன்றவில்லை. அவளது உடைகள், நிறம் எல்லாமே வித்தியாசமாக இருந்தன.
ஒருவேளை அவள் சத்ரபதியின் மகள் இல்லையா என்று யோசித்தேன். அவள் மெதுவாக என்னை நோக்கி வந்தாள். நான் ஒரு கிராமத்து இளைஞன். இப்படிப்பட்ட சூழ்நிலைகளை பற்றி அதிகம் தெரியாதவன். அவள் கதவை மூடி தாழ்பால் போட ஆரம்பித்தாள். அப்போது திடீரென வெளியே இருந்து சத்ரபதியின் குரல் கேட்டது. கதவை மூடாதே மகளே என்றார். அவர் குரல் கேட்ட பின் அவள் உண்மையில் அவரது மகள்தான் என்று உறுதியானது. அவள் என் அருகில் வந்து அமர்ந்து, நீ என் வேலைக்காரனாக இருப்பாயா என்று கேட்டாள். இதை கேட்டதும் நான் அதிர்ச்சி அடைந்தேன். நீங்கள் சொல்வதை எல்லாம் நான் செய்வேன் என்று கூறினேன். ஆனால் அவள் திடீரென ஒரு செயலை செய்தாள். அதை பார்த்ததும் முதலில் நான் கத்த ஆரம்பித்தேன். ஏனென்றால் அதை நான் எதிர்பார்க்கவே இல்லை. மேலும் அவள் நடவடிக்கைகள் எல்லாம் என்னை மனதளவில் உலுக்கியது. நான் அந்த நாளை நினைத்து வருந்தினேன். பணத்திற்காக இங்கு வந்தது தவறு என்று உணர்ந்தேன். பின்பு காலை 4 மணிக்கு அறையை விட்டு வெளியே வந்தேன். சத்ரபதி சிங் வெளியே அமர்ந்திருந்தார். என்னை பார்த்து, மகனே, என்னை மன்னித்து விடு, இதோ மீதி 5000 ரூபாய், நீ உன் வீட்டிற்கு செல் என்றார். நான் பணத்தை வாங்கி கொண்டு வீட்டிற்கு வந்தேன். வீட்டில் என் தந்தை கவலையுடன் இருந்தார். என்னை பார்த்ததும், நீ எங்கே சென்றாய்? இன்று சத்ரபதியின் விஷயம் எனக்கு விசித்திரமாக தோன்றியது என்றார். நான் எதுவும் கூறாமல் காலையில் பேசலாம் என்று கூறினேன். ஆனால் காலையில் எழுந்தபோது சத்ரபதி சிங் எங்கள் வீட்டில் இருந்தார். அவர் கூறிய உண்மை எங்களை அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியது. அவர் சொன்னார், நான் ஜப்பானில் 2 ஆண்டுகள் இருந்தபோது அங்கு ஒரு பெண்ணை மணந்தேன். அதுதான் என் வாழ்க்கையில் நான் செய்த மிகப்பெரிய தவறு. அந்த பெண்ணுக்கு உறவுகளை பற்றி எந்த மதிப்பும் தெரியவில்லை. என் முதல் மனைவி இறந்து விட்டார். ஆனால் அந்த ஜப்பானிய பெண்ணுக்கு ஒரு மகள் பிறந்தாள். நான் அவளை மட்டும் என்னுடன் இந்தியாவிற்கு அழைத்து வந்தேன். ஆனால் நாட்கள் செல்ல செல்ல அவள் மனநிலை மிகவும் மாறிவிட்டது. அவள் மனநிலை சரியில்லாமல் போக ஆரம்பித்தது. சில சமயங்களில் ஆண்களை தாக்க வேண்டும் என்று கூற ஆரம்பித்தாள். அவளுக்கு சிகிச்சை தேவை. ஆனால் அவளை யார் திருமணம் செய்வார்கள்? அவள் இந்த அளவுக்கு மோசமாக மாறியதற்கு காரணமும் நான் தான். அவளை சிறு வயதில் அவள் அம்மாவிடமிருந்து பிரித்து என்னுடன் இழுத்து வந்தேன். நாட்கள் போக போக அவள் சரியாகி விடுவாள் என்று நினைத்தேன். ஆனால் அவள் மனநிலை சரியாவதற்கு பதிலாக மேலும் பாதிப்படைய தொடங்கியது. அதனால் முதலில் என் மீது மட்டும் இருந்த வெறுப்பு இப்போது எல்லா ஆண்கள் மீதும் அவளுக்கு ஏற்படத் தொடங்கிவிட்டது. ஆனால் அவள் என்னிடம் காட்டும் கோபத்தில் சிறிதளவும் கூட அன்று இரவு உன்மேல் காட்டவில்லை. ஆனால் அன்று இரவு முதலில் உன்னை அடிக்க ஆரம்பித்தவள் பின்பு இரவு முழுவதும் அவள் தன்னைத்தானே தண்டித்துக் கொண்டிருந்தாள். ஆனால் அதை நீ தடுக்க சென்றபோது ஒருபோதும் என் பேச்சுக்கு மதிப்பு கொடுக்காத என் மகள் உன்னுடைய பேச்சுக்கு மதிப்பு கொடுக்க ஆரம்பித்தாள். அதை நான் அன்று இரவு கவனித்தேன். நீ அவளை நன்றாக பார்த்து கொள்வாய் என்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. மகனே, இப்போது நீ என் மகளை திருமணம் செய்தால் நான் அவளுக்கு நல்லபடியாக சிகிச்சை அளிப்பேன். உன்னையும் நன்றாக பார்த்து கொள்வேன் என்றார். இதை கேட்டதும் நானும் தந்தையும் அதிர்ச்சி அடைந்தோம். இப்படி ஒரு சூழ்நிலையை நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவில்லை. என் தந்தை என்னை பார்த்து, நீ இதை செய்தால் நமக்கும் மகிழ்ச்சி கிடைக்கும் என்று கூறினார். அதனால் நான் மாளிகர் சத்ரபதி சிங்கின் மகள் லதாவை திருமணம் செய்தேன். அவர் இந்த திருமணத்தை கிராம மக்கள் அனைவரின் முன்னிலையில் வெளிப்படையாக அறிவித்தார்.
லதா அழகாக இருந்தாள். ஆனால் அவளுக்கு சிகிச்சை தேவைப்பட்டது. அதற்காக என் அப்பா நான் அவளை திருமணம் செய்ய சம்மதித்தார். மேலும் கிராம மக்கள் முன்னிலையில் இருப்பது அவளுக்கு மனநலத்திற்கும் நல்லது என்று அவர் நினைத்தார். நான் தூய எண்ணத்துடன் திருமணம் செய்தேன். இப்போது நாங்கள் லதாவுக்கு சிகிச்சை அளித்து கொண்டு மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ்கிறோம். நண்பர்களே, இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் வீடியோவை லைக், ஷேர் செய்து நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.